கவலை இல்லாத வாழ்க்கைய இந்த உலகத்துல கடவுள் யாருக்குமே கொடுக்கல. ஆனா அந்த கவலைய கடந்து செல்றதுக்கான மனதை கடவுள் எல்லாருக்குமே கொடுத்திருக்கார். உண்மைதானே? இதுவும் கடந்து போகும். சூழ்நிலைய மாத்திக்கணும். அப்படி இல்லையா வாழ்ற சூழ்நிலைக்கேற்ப நம்மள மாத்திக்கணும். அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த உலகத்துல நாங்க மடிஞ்சு போகும் வரைக்கும் எதையுமே எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஏன்னு சொன்னா வாழ்ற இந்த காலத்துல பாதி வாழ்க்கை எதிர்பார்த்தே முடிஞ்சிரும், மீதி வாழ்க்கை வெறுப்பாகி முடிஞ்சுவிடும். சோ வாழ்ந்து முடியும் வரைக்கும் எதிர்பார்க்காதீங்க எந்த ஒரு விஷயத்தை. காலிடறி கீழே விழும் பொழுது ஏற்படுற காயம் வந்து கூடிய சீக்கிரமே ஆறி போயிடும். ஆனா கோவத்துல பேசுற வார்த்தைகள் இருக்குதானே, தவறுதலாக வர்ற வார்த்தைகள், அது எப்பயுமே மாறாது. சோ கதைக்கும் போது யோசிச்சு பார்த்து கதைங்க.